இரண்டாம் ஆண்டு நினைவு அஞ்சலி நிகழ்ச்சியிலே மிகுந்த துயரத்துடன் வருத்தத்துடன் கலந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகள் உருண்டோடி விட்டாலும் நீதி கிடைப்பது தாமதமாகி கொண்டிருக்கிறது. நான் ஆரம்பத்திலிருந்து ஸ்ரீமதியுடைய விஷயத்தில் ஒரு தெளிவான கருத்தை நாடாளுகின்ற முதலமைச்சர் அவர்களுக்கு பேட்டியின் வாயிலாகவும் தனிப்பட்ட முறையிலும் நான் என் கருத்தை அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறேன். மாணவி இறந்தவுடன் ஆட்சித்துறையில் இருக்கக்கூடிய காவல்துறை, மருத்துவத்துறை, நிர்வாகத்துறை, இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் நீதித்துறை அனைத்துமே அதிகார வர்க்கத்தால் பணபலத்தால் கண்கள் மூடப்பட்டன என்ற செய்தியை தான் அழுத்தமாக சொல்லியிருக்கேன். இன்னைக்கு கள்ளக்குறிச்சி விவகாரத்துல உளவுத்துறை சரியான தகவலை கொடுக்காத காரணத்தால் தான் அறுபத்தஞ்சுக்கு மேற்பட்டோர் இறந்தார்கள் என்ற செய்தியை சொல்லுகின்றார்கள். அன்றைக்கு ஏழை தாய் அழுத கண்ணீர், ஸ்ரீமதியுடைய தாய் அழுத கண்ணீர் ஆட்சியாவுடைய கதவை தட்டலை. அவங்க சாதாரண சாமானியன் அண்ணா சொல்லுவாரு, ஏழை எழுதிய கண்ணீர் கனலாக வெடிக்கும் விடுவாரு. அது வெடிக்கிற காலம் வந்துகிட்டு இருக்கு. ஏழை கண்ணீர் என்ன ஆகும்? தொடர்ச்சியாக அவங்க வந்து கதவை தட்டுறாங்க, மாணவி இறக்கப்படுறார், இறந்த செய்தியே காலதாமதமா சொல்றாங்க, எப்படி இறந்தாங்கன்னே சொல்ல மாட்டேன்றாங்க. விசாரணை வளையத்துக்குள்ள அவங்க மயங்களை இன்றைக்கு வரைக்குமே விசாரணை வளையத்துல ஒரு ஃபார்மாலிட்டி கூட கூப்பிட்டு காவல்துறை விசாரிக்கல. நம்ம நக்கீரன் நிருபர் சொன்னது மாதிரி அன்னைக்கு பார்ட்டி நடந்திருக்கு, அந்த பார்ட்டி என்னன்றது வரைக்கும் போலீஸ் விசாரணை வெளியே வந்திருக்கா? காவல்துறை விசாரணையில வெளியே வந்திருக்கா? அன்றைக்கு அப்படி ஒரு விருந்து நடந்துச்சா இல்லையான்ற செய்தியவாவது நாட்டுக்கு சொல்லியிருக்காங்களா? அந்த பள்ளியின் தாளாளர் இரவோடு இரவாக டெல்லிக்கு செல்கிறார். பாஜகவுடன் மேலிட தலைவரிடத்திலே ஆலோசனை பெற்றிருக்கிறார். அந்த பள்ளி தலைமையகம் என்பது ஆர் எஸ் எஸ் பயிற்சி கூடாரமாக இருந்திருக்கிறது.
இன்னும் தெளிவா சொல்லணும்னு சொன்னா ஒரு சாதிய வட்டத்துக்குள்ளதான் அந்த பள்ளிக்கூடம் நடத்திருக்காங்க. அதாவது அதிமுக திமுக இருக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட ஒரு சாதியினர் அவருக்கு ஆதரவா இருக்கிறாங்க. சாதிக்காரங்கள்லாம் அதிகார வர்க்கத்துக்கு அனைவருமே இந்த இடத்துல கட்சியை மறந்து ஒரு மாணவி இறக்கப்பட்டிருக்கிறார், கொல்லப்பட்டிருக்கிறார், தவறான பாதைக்கு அழைக்கப்பட்டு ஈழவில்லை என்ற காரணத்துக்காக அழிக்கப்பட்டிருக்கிறார். தானே செய்தி. இது சம்பந்தமான விசாரணை வலயத்துல ஒரு புள்ளி கூட போகல. அவங்க மயங்களை கூப்பிட்டு விசாரிக்கல. ஏற்கனவே கடந்த காலத்துல இந்த பள்ளியில் இது மாதிரி தவறுகள் நிறைய நடந்திருக்கு, மூடி மறைக்கப்பட்டிருக்கு. காவல்துறை விசாரணைக்கு புகார் கொடுக்கப்பட்டதை சரி கட்டியிருக்காங்க இல்லையா? பலர் பயந்து கொண்டு இவருடைய பண பலம், சாதிய பலம், அடியாட்களுக்கு பலக்கு பலத்திற்கு பயந்து கொண்டு புகாரே கொடுக்கல. புகார் கொடுத்தவங்கள சரி கட்டிருக்காங்க, மிரட்டிருக்காங்க, பணம் கொடுத்து சரி கட்டிருக்காங்க. ஆனா ஸ்ரீமதியின் தாயார் புறநானூற்று தாய் மாதிரி. இன்னைக்கு நவீன காலத்துல நீதி ஒன்றுதான் வேண்டும், நிதி வேணும்னு சொல்லி பல வகையில் அவங்க முயற்சி பண்ணி பார்த்தாங்க, எங்கெல்லாம் தெரியும். நீதி வேண்டும், இதுவே கடைசி மரணமா இருக்கணும், யாருக்கு ஸ்ரீமதியுடைய கதி ஏற்படக்கூடாதுல நீதி கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. அதான் நாங்கெல்லாம் பின்னாடி நிக்கிறோம். இன்னைக்கு நிச்சயமா நீதி கிடைக்கும், காலதாமதம் ஆகுது. குற்றவாளிகள் நிரந்தரமா தப்பிக்க முடியாது. நான் ஸ்ரீமதியுடைய இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி சொல்லுவது தப்பிக்க முடியாது. எப்படி இறந்தாங்கன்ற செய்தியை நாட்டுக்கு தெரியப்படுத்தணும்ல. உடல்நல குறைவு இல்லை, நீ சொல்ற மாதிரி ஸ்ரீமதியின் தாயாரை கொச்சப்படுத்தி பேசுனீங்க, எவ்வளவு கேவலம். மறைந்த அந்த அற்புதமான மாணவியை கொச்சப்படுத்தி பேசுனீங்க. பேசின சண்டாலாம் இப்ப சிறையில் இருக்கிறான், வரட்டும். இன்னைக்கு ஆட்சியாளருக்கு நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, சாதாரண சாமானியமான மக்களுக்கு நீதி வேணாமா? காவல்துறை அன்றைக்கு செய்த அதே கேலா காரணம் இருந்த காவல்துறை இன்னைக்கு அறுபத்தஞ்சு பேரு கள்ளச்சாராயத்துல இறந்து போயிருக்காங்க. யார் காரணம்? இதே கள்ளக்குறிச்சியில. அப்ப இந்த கள்ளக்குறிச்சியில தொடர்ந்து ஒரு சம்பவம் நடக்குது. நிர்வாகத்துறை சரியில்லை, மருத்துவத்துறை போஸ்ட்மார்ட்டம் பண்ண ரிப்போர்ட் ஒழுங்கா கொடுத்தாங்களா? ஒழுங்கான பதில் இருந்துச்சா srimathi தாயாருக்கு? பள்ளிக்கூடத்துல பதில் இல்லை, எப்படி இருந்துச்சுன்றதுக்கு பதில் இல்லை. ஆஸ்பத்திரிக்கு போனா மருத்துவர்கிட்ட பதில் இல்லை, காவல்துறைக்கு போனா பதில் இல்லை. உணர்ச்சி வசப்பட்ட இளைஞர்கள் பள்ளியை தாக்குகிறார்கள். ஆனா காவல்துறை என்ன செஞ்சிச்சு? ஸ்ரீமதியுடைய மரணத்துக்கு என்ன காரணம் விசாரிக்கிறதை விட உணர்ச்சி வசப்பட்ட இளைஞர்களை வந்து தேடி தேடி பழி வாங்கி அவங்க இன்னைக்கு சிறையில வச்சு அவங்க மேல வழக்கு போட்டிருக்கீங்க. முதலமைச்சருடைய கவனத்துக்கு நாங்க கொண்டு வர்றது என்னன்னு கேட்டா, நீங்க திராவிட மாடல் ஆட்சி நடத்துங்க, ஆதரிக்கிறோம், அது வேற. ஆனா சாதாரண சாமானிய மக்களுக்கு இப்படி இரண்டு ஆண்டுகள் உருண்டோடி விட்டது. ஒரு புள்ளி கூட நீங்க சிறுமியுடைய தாயாருடைய கோரிக்கை ஒரு புள்ளி அளவு நேரடியாக சந்திச்சு கேட்டாங்க, நிறைவேற்றிருக்கீங்களா? சாதாரண சாமானிய மக்களுக்கு தானே ஆட்சி, மக்களுக்காக மக்களுக்காக தான் ஆட்சி, ஜனநாயகம். சாதாரண ஒரு சிறுமியுடைய மரணத்திற்கு இன்றைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல. நீதி கேட்டு நெடிய படிக்கட்டுகளை தொடர்ந்து தட்ட வேண்டியிருக்கு. சாதாரணமான நீதிமன்றங்கள்ல அவங்களுக்கு நீதி கொடுக்கல. அவங்க கேட்ட சாதாரணமான சாமானியமான ஒரு நியாயமான கோரிக்கை, srimathi தாயார் கோரிக்கை, எந்த கோரிக்கையும் நீதிமன்றமே செவிமடுக்கல. அதனால ஆட்சியாளர்கள் கள்ளக்குறிச்சியில சிறுமதியின் மரணத்தில் ஏற்பட்ட அவலத்துக்கு சரியான நீதி வழங்காத காரணத்தால் தான் தொடர்ந்து அவலம் கள்ளக்குறிச்சியில் இன்னும் அவலம் ஏற்பட போகுது. ஏன்னா நீங்க ஒரு உளவுத்துறை சரியா இல்லை. நீங்க உளவுத்துறையுடைய ரிப்போர்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்க சொல்றதை மட்டும் வச்சுக்கிட்டு அன்னைக்கு ஸ்ரீமதியின் தாயார் நம்முடைய தாயார் சொன்ன கோரிக்கையை ஏத்துக்கிறல, உளவுத்துறை சரியான தகவல் கொடுக்கல, தற்கொலைன்னு சொல்லி நீங்களா மூடி மறைச்சிட்டீங்க. இப்ப என்ன கலெக்டர் எடுத்தோன்னே கள்ளக்குறிச்சியில என்ன சொன்னாரு எரிசாராயத்துல? அப்படிலாம் சம்பவமே இல்லைன்னாரு. அன்னைக்கு சொன்னதுதான் srimathi இறக்கும்போது என்ன சொன்னாரு கலெக்டர் எஸ்பி, அதுதான் இப்ப இருக்கிற கலெக்டர் எஸ்பின்னு சொன்னாங்க. மாற்றம் அவங்க இடம் மாதிரி செஞ்சா மட்டும் பத்தாது, பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும். எவ்வளவு கற்பனையோட எவ்வளவு அவங்களுடைய எண்ணத்தை எண்ணத்துடைய கோட்டையில தகர்த்திருக்காங்க சதிகாரங்க. அவர்கள் நடமாடுறாங்க. மேற்கொண்டு பணத்தை வச்சுக்கிட்டு நீதிமன்றத்துல போய் பாதிக்கப்பட்ட அன்னைக்கு நம்முடைய அந்த மாணவர் உணர்ச்சி வசப்பட்டு போன மாணவர் மேல நடவடிக்கை சொல்லி அவன் போய் நின்றுகிட்டு இருக்கிறான். அதனால அரசு நிர்வாகத்துறை சீர்கெட்டு இருக்கிறது. நிர்வாகத்துறை சரி பண்ணணும்னு சொல்லிதான் நீங்க வந்தீங்க. நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புவது, ஸ்ரீமதியுடைய இரண்டாம் ஆண்டில் இது மாதிரி சம்பவங்களுக்கு சாதாரண சாமானிய மக்களை அபலைகளை அலைய விடாதீங்க. நேரடி கவனத்துக்கு வரணும், உங்களுடைய கவனத்துக்கு வரணும், என்ன நடந்துச்சு அப்படின்னு கவனத்துக்கு வரணும். குற்றவாளிகள் சுதந்திரமாக நடமாடுகிறார்கள், அதற்கு அனைத்து துறையிலும் துணை இருக்கிறது என்ற குற்றச்சாட்டை பகிரங்கமா வைக்கிறேன். அந்த துறைகளை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு முதலமைச்சருக்கு இருக்கு. நீங்க கவனம் செலுத்துறீங்களோ இல்லையோ, நம்முடைய நக்கீரன் தோழர் சொன்னது மாதிரி நீதிமன்றத்தை நாங்க விடமாட்டோம். நிச்சயமாக நீதிமன்றத்தில் குற்றவாளிகளை தண்டி தண்டனை வாங்கி கொடுப்போம், அதற்கு உறுதுணையாக இருப்போம். நிச்சயமாக நம்முடைய சிறுமியின் தாயாருக்கு உறுதுணையாக இருந்து நீதியை பெற்றுத் தருவோம் என்று இரண்டாம் ஆண்டு நினைவு அஞ்சலியில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.